அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்திலே மூமின்களை தவிர யாருக்குமே இது நடைபெறாது. மூமின்களை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதை ஆச்சரியத்தோடு சஹாபாக்களுக்கு அறிவிப்பும் செய்கின்றார்கள். மூமின்களாகிய நமக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒன்றை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். முஸ்லிமிலே 5318வது ஹதீஸாக சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூமினுடைய காரியம் ஆச்சரியத்தை அளிக்கிறது. யாருக்கு? அல்லாஹ்வுடைய தூதருக்கே ஆச்சரியத்தை அளிக்கிறது. சொல்லிவிட்டு சொன்னார்கள், மூமின்களுக்கு அனைத்து காரியங்களும் நல்லதாகவே அமைகிறது. இந்த நிலை மூமின்களை தவிர வேறு எவருக்கும் கிடைப்பதில்லை. அவனுக்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்பட்டால் அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அவனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் அதை பொறுமையாக அதனை கடைபிடிக்கிறான், அதுவும் அவனுக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நமக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துவது மூமின்களுடைய காரியம். இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அடுத்ததாக நமக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால், சோதனை ஏற்பட்டால் அந்த நேரத்திலே பொறுமையை கடைபிடித்தால் அதுவும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து நமக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. ஒரு காரியமை நாம் நன்மை என்று நினைப்போம், ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஏற்புடையதாக இருக்காது என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். அதை நம்மிடம் இருந்து தடுத்து விடுவான். ஆனால் அது சோதனையாக நமக்கு அமையும். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது நன்மையாக அமைந்துவிடும். அல்லாஹ்விற்கு மட்டுமே மறைவான விஷயம் தெரியக்கூடியது. ஆகவே நம்முடைய அடியானுக்கு இது நன்மை, இது தீமை என்பதை அல்லாஹ் அறிவான், நமக்கு அறிய முடியாது. ஆகவே இதுவும் பொறுமையோடு அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒன்றாக நாம் கருதி கொண்டு நாம் அதை பொறுமையோடு கடைபிடித்தால் நமக்கு நன்மை ஏற்படுகிறது. இந்த இரண்டு விஷயங்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்ததாகவும் மூமின்களை தவிர வேறு யாருக்கும் இது நிகழாது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்.